வணக்கம், இது VanniProperties, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வந்து யாழ்ப்பாணம் இருபாலையில் வந்து இரண்டரை பரப்பு காணி கடை வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது, மாடி வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்வையிடும் பட்சத்தில் இந்த காணியினுடைய முழு விவரம் தொடர்பாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் பார்க்குற இந்த கடையும் இருக்குது, கடையும் சேர்த்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல இந்த கடை அமைஞ்சிருக்கு. சிறிய கடையாக இருந்தாலும், ஒரு அளவான கடையாக இருந்தாலும் பல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்க போவோம். முன்னுக்கெல்லாம் டபுள் கேட்டெல்லாம் பெரிய அழகான கேட்டெல்லாம் போட்டு இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போனோம் என்று சொன்னால் முன்னுக்கே வந்து பார்த்தீங்களா ஒரு சிறிய வாகனம் விடக்கூடிய அளவான ஒரு இடம் இருக்குது. அதில் ஆட்டோ நிற்கிது. நீங்கள் கார் வாங்குவீர்களாக இருந்தால் காரையும் நிறுத்தி கொள்ளக்கூடிய அளவு இடம் இருக்கிறது. இந்த சைட் எல்லாம் வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் வேலியெல்லாம் மதிலால் தான் முழுமையாக அடைச்சி நீட்டாக இருக்குது. இதில் உங்களுக்கு பார்வையிடும் பொழுது தெரியும். இந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து பார்த்தோம் என்று சொன்னால் கீழையும் மேலேயுமாக இருக்கிறது. மாடி வீடு ஒன்று தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நாங்கள் இந்த மாடி வீடு தொடர்பாக முழுமையான காணொலியை இப்பொழுது பார்வையிடுவோம். இதில் முன்னுக்கு பார்த்தீங்களான்னு சொன்னால் சிறிய ஒரு கோல் இருக்குது. கீழே மாவுள் எல்லாம் பதிச்சு இந்த தூணுக்கெல்லாம் மாவுள் பதிச்சு அற்புதமாக இருக்குது. இதில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும். இஞ்சால சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இருந்து வாரதுக்கு வாசல் இருக்குது. இந்த வீட்டினுடைய கீழ்த்தளத்தின் இது ஹோலாக காணப்படுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கலரில் மாவுள் எல்லாம் பதிச்சு அற்புதமாக இருக்குது. மேலும் வந்து சீலிங் வேலையும் வந்து பார்த்தோம்னால் அற்புதமான ஒரு டிசைனிங் கொடுத்துருக்கினோம். இதில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும். நான் இப்போ இந்த சீலிங்கின்ற லைட் எல்லாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ நான் இந்த லைட்டை முழுக்க ஆன் பண்ண நீங்கள் பாருங்கள் இப்படி அற்புதமாக அழகாக இருக்குன்னு சொல்லி. மேலே செய்திருக்கிற இந்த சீலிங் வேலைப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறை கூட இல்லை. இந்த காணொலியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஒரு அற்புதமான வேலைப்பாடுன்னு சொல்லி.
இந்த ஹோலுக்கு நடுவில் வெளியால் போகிறதுக்கும் ஒரு பாதை இருக்குது. இப்போ நீங்கள் பார்வையிடுறது அந்த பாதை. அந்த பாதைக்கு இடையில் ஒரு ரூம் இருக்குது. ரூமுக்குள்ளேயும் முழு ரூமுக்கும் ஃபேன் எல்லாம் பூட்டி பெயிண்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊத்த ஊத்தை ஒன்றும் பெறலாமல் அற்புதமாக வந்து இருக்குது. அப்படியே நாங்கள் அங்கால வந்து இருக்கிற ரூமுகளையும் பார்வையிடுவோம். இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பாத்ரூம் வந்து மாபிள் எல்லாம் பதிச்சு அற்புதமாக வேலை செய்திருக்கணும். இந்த மாபிள் வந்து சில இடங்கள்ல அந்த கிளீனர் போட்டு க்ளீன் பண்ண வேண்டி இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் உள்ளே வந்து பாத்ரூமுக்கு வந்து ஹீட்டரெல்லாம் போட்டு நீட்டாக இருக்குது. பாத்ரூம் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் கீழே சி சைட் சிவருக்கெல்லாம் வந்து மாவுள் எல்லாம் பதிச்சு அற்புதமாக இருக்குது. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம்னு சொன்னால் வெளி கோளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நல்ல கலர் மாவுள் எல்லாம் பதிச்சு அற்புதமாக இருக்குது. நாங்கள் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே அமைந்திருக்கிற சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலறைக்கும் வந்து சிவருக்கு எல்லாமே மாவுள் பதிச்சு பொருட்கள் வைக்கிற தட்டுக்கெல்லாம் கலர் மாவுள் பதிச்சு அற்புதமாக இருக்குது. சமையலறைக்குள்ளே வந்து பார்த்தோம்னால் வாட்டர் ஃபில்டர் எல்லாம் பூட்டியிருக்கணும். இதில் உங்களுக்கு பார்வையிடும் பொழுது தெரியும். சமையலறைக்கு நேர முன்னுக்கும் ஒரு ரூம் இருக்குது. கீழே மாவுள் எல்லாம் பதிச்சு அற்புதமாக இருக்குது. சிவருக்கு பெயிண்ட் எல்லாம் நீட்டாக அடிச்சிருக்கு. பா இதில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு அழகான கலர் அடித்து அற்புதமாக இருக்குது. மேலே ஃபேன் எல்லாம் போட்டு சீலிங் எல்லாம் அடித்தபடியே தான் இருக்குது.
இந்த வீட்டுக்கு வந்து இரண்டு சமையலறை இருக்குது. இது வந்து விறகு அடுப்பு வச்சு பாவிக்கிறாக்களுக்காக இரண்டாவது சமையலறை இது இருக்குது. மற்றது வந்து கேஸ் அடுப்பு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு, இது வந்து விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த சமையலறை வந்து கட்டப்பட்டிருக்குது. அந்த சமையலறைக்கும் நிலத்துக்கு மாவுல எல்லாம் பதிச்சு அற்புதமாக இருக்குது. அந்த சமையலறைக்கு முன்னாலேயும் வந்து ஒரு ரூம் இருக்குது. அதுவும் மாவுல எல்லாம் பதிச்சு இந்த காணொலியில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும். மேலே சீலிங் எல்லாம் அடித்து ஃபேன் எல்லாம் பூட்டி அற்புதமாக இருக்குது. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம் என்று சொன்னால் வெளியே இதில் பின்பக்கமும் வந்து ஃபுல்லாகவே மதில் காணப்படுது. இதில் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும் சின்ன சின்ன தென்னைகள் எல்லாம் நிற்குது. பின்னுக்கும் வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னால் தண்ணி டேங்க் வந்து உயரமாக கட்டி டேங்க் வச்சிருக்கணும். பின்னுக்கு வந்து கொமட் பாத்ரூமும் இருக்குது, நார்மல் பாத்ரூமும் இருக்குது. இதில் நீங்கள் பார்வையிடுறது கொமட் பாத்ரூம். அதுக்கு மாவுல எல்லாம் பதிச்சு பதிச்சு அற்புதமாக இருக்குது. இது வந்து நார்மல் பாத்ரூம். இந்த காணிக்கு அருகாமையில் வந்து இருபாலை கற்பக விநாயகர் கோயில் என்று சொல்லி பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குது. இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடத்துல இருந்து கல்லியன்காடு சந்தி வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது.
அப்படியே நாங்கள் உள்ளுக்கு வந்தோம் என்று சொன்னால் மேல்மாடி கட்டிடத்துக்கு போகிற பாதையும் வந்து படியும் வந்து இதுக்கு உள்ளாலையும் போகலாம், பின்பக்கத்தாலையும் போகலாம். உள்ளால போகிறதுக்கு வந்து கதவெல்லாம் போட்டு அறிக்கையாகவே வந்து இருக்குது. மேல் மாடிக்கு நாங்கள் இந்த கதவை திறந்து தான் உள்ளே போய் போக வேண்டியிருக்கும். இப்போ நாங்கள் மேல் மாடி போய் மேல் மாடியில் இருக்கிற முழுமையான அம்சங்களை பார்வையிடுவோம். மேல் மாடிக்கு வந்தோம்னு சொன்னால் மேல் மாடியிலே வந்து கோலுக்கு மாபிள் எல்லாம் பதிச்சு ரோஸ் கலர் பெயிண்ட் எல்லாம் அடித்து அற்புதமாக இருக்குது. ஏறின உடனேயே மூலையில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்கும் பச்சை பெயிண்ட் எல்லாம் அடித்து மேலே சீலிங் எல்லாம் அடித்து ஃபேன் எல்லாம் பூட்டி அற்புதமாக இருக்குது. இந்த காணொலியை பார்வையிடுறவங்களுக்கு தெரியும். இந்த மேல்மாடியில் அமைஞ்சிருக்கிற இன்னும் மூன்று அறைகள் இருக்குது. ஒவ்வொன்றாக பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா ஓனரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
மேல் மாடியிலையும் வந்து முன்னுக்கு ஒரு கதவு போட்டிருக்கணும். அந்த கதவை திறந்தோம் என்று சொன்னால் வெளியால் வீதியை நாங்கள் பார்வையிட முடியும். அந்த சைட்டால் வந்தோம் என்று சொன்னால் மேலேயும் வந்து அட்டாக் பாத்ரூம் எல்லாம் கட்டி மாவுளெல்லாம் பதிச்சு அற்புதமாக வந்து வேலைப்பாடுகள் செய்தபடி இருக்குது. நாங்கள் இப்போ வந்து அதை பார்வையிடுவோம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி இருபாலையிலே அமைந்திருக்கிற இந்த காணி வியாபாரத்துக்கும் நூறு வீதம் ஒரு உகந்த காணியாகவும் குடியிருப்பதற்கும் நூறு வீதம் உகந்த காணியாகவும் காணப்படுகின்றது. அயலும் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் சுற்றி வர நான்கு திசையுமே அற்புதமான அயலை கொண்ட ஒரு அற்புதமான காணி. பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல், கடைகள், மாடி வீடுகள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய விளம்பர சேவை என்ற கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரையும் நான் தயாராக உள்ளேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.